நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் நியூமராலஜி சார்ந்த ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். அது குறிப்பிட்ட எந்த ஸ்பெசிஃபிக்கான பிஸ்னஸுக்கும் இருந்தாலும் சரி, இல்லை ஜென்ரலாக ஒரு பொருந்தக்கூடிய ஒரு பதிவாக தான் இதை வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அதாவது நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற தொழிலுக்கு எப்படி முறையாக சரியாக பெயர் வைத்து அதில் வந்து சக்ஸஸ் ஆகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த இடத்துல வந்து முறையாக சரியாக அப்படின்ற ஒரு சொல்லாடலை வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அந்த நியூமராலஜி அப்படின்ற விஷயம் முறையாக வச்சு வைத்து கொடுப்பதில்லை, ஒரு கன்சல்டேஷனாக கொடுக்கறதில்லை. இதில் இதனால தான் நிறைய தவறுகள் என்பது ஏற்படுது. ஆனால் மேக்ஸிமம் என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு சில பேர்களை ஆரம்பத்தில் வச்சிடுறாங்க. நல்லா இருக்கும் பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு டைம் நல்லா இருந்துச்சுன்னா இயற்கையாகவே வந்து பொருந்தி வந்துடும். சில பேருக்கு டைம் சரியில்லாத பட்சத்தில் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அந்த ப்ராப்ளத்தை கொடுக்கும். அது நம்ம ஸ்டார்டிங்லேயே முறையாக ஒரு விஷயத்தை பண்ணும்போது காலத்துக்கும் யோசிக்க வேண்டிய சூழ்நிலை வராது, அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகும். ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம் நியூமராலஜி என்பது, அந்த பெயர் அமைப்பு. அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். ஒரு பெஸ்ட் இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணணும்னா அந்த பெயர் அமைப்பு என்பது சிறப்பாக இருக்கணும். ஃபஸ்ட்டு பெயரை தான் பார்த்து அந்த இம்ப்ரெஷன் என்பது கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த ப்ராடக்ட்டோட குவாலிட்டி, குவான்டிட்டி, காஸ்ட் எல்லா விஷயங்களும் பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்பது அந்த பேரமைப்பு நல்லா ஈர்ப்பு தர வித விதமாக இருக்குதா இல்லையான்றது தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இன்றியமையாத ஒரு விஷயம் நல்ல அமைப்பில் இருக்கணும்னா நியூமராலஜி அந்த பெயருக்கு நல்லா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கணும். ஆனால் சில பேர் எப்படி கன்சல்டேஷன் கொடுக்குறாங்கன்னா, ஜென்ரலான கன்சல்டேஷன் கொடுக்குறாங்க. ஒருத்தவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஜென்ரலான கான்செப்டில் டேட்டா பர்த் மெத்தடில் வச்சு கொடுக்குறது இது மிகப்பெரிய ஒரு தவறு. அதாவது டேட்டா பர்த்தை கூட்டி இப்போ வந்து ஏதாவது ஒன்றாந்தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஏதாவது ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று டோட்டலாக எல்லா டிஜிட்டையும் ஆட் பண்ணி சிங்கிள் டிஜிட்டை ஆட் பண்ணி என்ன நம்பர் வருது அந்த நம்பருக்கான நட்பு எண்கள் எண்கள் இருக்கும். இந்த நம்பருக்கு உண்டான நம்பர் வருது போல் அந்த பிஸ்னஸ் பேர் வச்சு கொடுக்குறது ஜென்ரல் கான்செப்ட், ஓகேங்களா. ஏன்னா டேட் ஆஃப் பர்த் மெத்தடில் பேர் வைப்பது என்பது ஒரு நாளில் பிறக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரே டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி இருக்காங்களா? ஒவ்வொரு வாழ்க்கை தரம் என்பது என்ற அமைப்பு என்பது இருக்குது. தனித்துவமான மனிதர்களுக்கு ஜென்ரலான டேட் ஆஃப் பர்த் வச்சு அந்த நியூமராலஜிக்கு பேர் வைப்பது என்பது தவறு என்ற விஷயங்களை புரிஞ்சுக்கணும். இன்னொரு சில பேர் இந்த பாரம்பரிய ஜோதி அடிப்படையில் ரெண்டாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, பத்தாம் அதிபதி இந்த கிரகத்துக்கு உண்டான அந்த எண்களில் ஒரு போல் பெயர் அமைப்பு என்பது வைப்பாங்க. இதுவும் ஜென்ரலான கான்செப்ட். ஃபஸ்ட்டு ரெண்டு மணி நேரம் இருக்கக்கூடிய ஒரே லக்ன அடிப்படையில் பார்க்கக்கூடிய பாரம்பரிய ஜோதி அடிப்படையில் அந்த நியூமராலஜி பேர் வைப்பது தவறு. ஆனால் அதுவும் ஒன்று ரெண்டாம் அதிபதி ஆறு பத்து இந்த அதிபதிகள் எப்படி நல்லா இருக்கா இல்லையான்றலாம் செக் பண்ணுறதில்ல. இந்த அதிபதிக்கு உண்டான கிரகங்கள் வந்து பார்த்து வச்சிடுறது இதுவும் தவறான ஒரு அணுகுமுறை, ஓகேங்களா. அப்போ எது தான் முறையாக இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் அடுத்த கட்டமாக பார்க்க வேண்டியது இருக்கும். அதுக்கு முன்னாடி இன்னொரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்களா, ரெஸ்டாரண்ட்டு, அதுக்கு வந்து சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரனுக்குரிய எண் ஆறு ஒரு போல் வச்சிடலாம், சிறப்பாக இருக்கும். இல்லை வேறு ஏதாவது ஒரு இரும்பு சம்மந்தப்பட்ட ஸ்கிராப் மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்களா, அது சனி. அப்போ சனிக்குண்டான எட்டு நம்பர் ஒரு போல் பேர் வைக்கலாம். இல்லை வேறு ஏதாவது பெட்ரோல் பங்க், ஆயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சனியின் காரகத்துவம் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்களா, ஒரு ஒரு ஐடி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்களா, ஐடி சம்மந்தப்பட்ட ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்களா, அதுக்கு வந்து புதன் காரகத்துவம், அப்போ அது இருப்பது போல அமைப்பு என்பது வைக்க வேண்டியது இருக்கும். புதனுடைய அஞ்சாம் நம்பர் வருவது போல வைக்க, இது போல் ஜென்ரலாக பார்க்குறது தான் தவறான ஒரு விஷயம் என்பது புரிஞ்சுக்கணும். இதுவும் தவறு. அதாவது இது எல்லாமே அந்த தொழிலுக்கான பொது காரகத்துவங்கள். அந்த கிரகம் அவரோட ஜாதகத்தில் எப்படி இருக்குது இல்லைன்றது யாரும் பார்ப்பது கிடையாது. அது நல்ல ஜா தனிப்பட்ட முறை நல்ல அமைப்பில் இருந்தால் தான் அந்த பிளானட்டுக்கு உண்டான விஷயங்கள் வைக்கணும். பொதுவாக கிரக காரகத்துவங்களை வைத்து அந்த குறிப்பிட்ட தொழிலுக்கு நம்பரு பெயர் அமைப்புன்னு வைக்கக்கூடாது. அப்போ எதுதான் நல்லா சிறப்பாக எதன் அடிப்படையில் வைக்கணும், நல்ல பெஸ்ட் இம்ப்ரெஷனை, நல்ல ஒரு அட்ராக்டிவை மக்கள் மனதில் பதியக்கூடிய தன்மை ஏற்படுத்தணும்னா அது முறையாக அந்த நியூமராலஜி என்பது அந்த ஜாதக அடிப்படையில் வைப்பது. அதாவது ஜாதகம் என்பது ஒருவருக்கு இருப்பது போல இன்னொருவருக்கு இருக்காது. சரி, நம்மளுடைய முறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் தனித்தனி ஜாதகம் அமைப்பு என்பது இருக்குது. அப்போ அந்த ஜாதக ரீதியாக அவர் செய்யக்கூடிய தொழிலுக்கு எந்த பிளானட் லக்கியாக இருக்குன்னு பார்த்து அந்த பிளானட்டுக்கு உண்டான அமைப்புகளில் எண்களில் ஆற்றலில் வருவது போல் பெயர் அமைப்பு வைப்பது தான் முதல் தரமான அமைப்பு. இப்போ நடைமுறையில் எவ்வளோ பிஸ்னஸ், ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் மெக்டொனால்ட்ஸ் இருக்குது, நைக் இருக்குது, ஆப்பிள் இருக்குது, டெஸ்லா இருக்குன்னு எண்ணற்ற கம்பெனிகள் என்பது இருக்குது. அது சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிறதுக்கான காரணம் நம்ம டீப்பாக ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த பெயருக்குண்டான நியூமராலஜி என்ற விஷயங்கள் வந்து தெரிய வருது. சரிங்களா? இப்போ இந்தியா அளவில் ஜியோ இருக்குது, தமிழ்நாட்டில் ஆட்சி இருக்குது, நிறைய விஷயங்கள் எண்ணற்ற பிஸ்னஸ் இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்த்துருக்குறோம். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பதற்கான காரணம் நியூமராலஜி. நியூமராலஜி என்பது அந்த ஓனருடைய ஜாதக அமைப்புகளையும் அந்த பிஸ்னஸுக்கு உண்டான பெயருடைய எண்களும் ஏதோ ஒரு விதமான கனெக்டிவிட்டி என்பது இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் வைக்கணும். அதாவது அந்த ஜாதக ரீதியாக எந்த கிரகம் தொழிலுக்கு யோகமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தின் ஆற்றல் வருவது போல பெயர் அமைப்பு வைப்பதே முதல் தரமானது. இப்போ ஒருத்தவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வராங்க. இப்போ ஒரு பியூட்டி பார்லர் ஒரு ஒன்று வைக்க போகிறேன் சார், என்னோடய மனைவிக்கு பியூட்டி பார்லர் ஒன்று வச்சு கொடுக்க போகிறேன், அதுக்கான கோர்ஸ் படிச்சிருக்கிறாங்க, அதுக்கு பேர் வைக்கணும்னு வந்து கேட்குறாங்கன்னா அந்த அவங்க ஒய்ஃபோடைய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும். ஜாதகம் இருந்தால் ஜாதகத்தை போட்டு பார்க்கலாம், இல்லை வந்து பிரசன்ன மூலமாக கணித்து பிரசன்ன ஜாதகம் போட்டு அந்த ஜாதக ரீதியாக பியூட்டி பார்லருக்கு உண்டான பாவங்களை, அதிர்ஷ்டமான பாவங்களை தொடர்பு கொண்ட பிளானட் என்னன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக ஜோதிட விஷயங்கள் சில விஷயங்கள் தெரிய வேண்டியது இருக்கும். அது பியூட்டி பார்லருக்கு உரிய பாவங்கள்னா ஆறு பத்து, ஐந்தாம் பாவம் என்பது அந்த அந்த அழகு அப்படின்ற விஷயங்களை குறிக்கக்கூடியது. அந்த ஐந்தாம் பாவத்தை விருத்தி பண்ணக்கூடிய பாவம் ஆறு, தொழில் செய்யக்கூடிய பாவம் பத்து. அப்போ ஆறு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்ட பிளானட் என்னன்றதை பார்க்கணும். பார்த்து அந்த பிளானட்டுக்குண்டான நம்பர் வருவதில் ஆற்றல் வருவது போல் அந்த பெயர் அமைப்பு என்பது வச்சாதான் சிறப்பாக இருக்கும். சில பேர் ஜென்ரலாக பியூட்டி பார்லர்னா சுக்கிரன், சுக்கிரனுக்கு உண்டான ஆறு வருவது போல் வைப்பது என்பது தவறான அணுகுமுறை. இதுவும் தவறு தவறான விஷயம். லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக வைப்பதாக இருந்தாலும் சரி, அது வந்து நியூமராலஜி அடிப்படையில் ஜாதக ரீதியாக லக்கி பாவாசை அந்த குறிப்பிட்ட பிஸ்னஸுக்கு லக்கி பாவாசை தொடர்பு கொண்ட பிளானட்டுக்குரிய ஆற்றல் வருவது போல் வச்சாலே சிறப்பாக இருக்கும். இப்போ வேறு ஏதாவது பிஸ்னஸ் இருக்குது, இப்போ bakery sweets and item business இருக்குன்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்க. அந்த விஷயங்களுக்கு உணவுப் பொருட்கள் சார்ந்த விஷயங்களுக்கு எந்த பாவங்கள் சிறப்பு? உணவுப் பொருட்கள்னாலே அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் பாவத்தை நம்ம பார்த்துக்கிற பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஆறு பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானம் பத்து. இப்போ ஆறு பத்து தொடர்பு கொண்ட பிளானட் என்னன்னு சொல்லி பார்த்து அந்த பிளானட்டுக்கு உண்டான ஆற்றல் பொறுத்து போல் அந்த ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸுக்கு பெயர் அமைப்பு என்பது வைக்கணும். இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒரு ப்ரௌசிங் சென்டராக இருந்தாலும் சரி, ஒரு ஜெராக்ஸ் சென்டராக இருந்தாலும் சரி, அவருக்கும் ப்ரௌசிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மூணாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. மூணை விருத்தி பண்ணக்கூடியது நாலு. அப்போ நாலு பத்து சம்மந்தப்பட்ட பாவங்களை தொடர்பு கொண்ட கிரகத்தை அடிப்படையாக வச்சு பேர் வைக்கணும். இல்லை ஒரு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இருக்குது, அதுக்கு நாலு பத்து பாவங்கள் தான். இது போன்ற விஷயங்கள் பார்க்கணும். இல்லை இது போல் எண்ணற்ற பிஸ்னஸ் இருக்குது. இப்போ குறிப்பாக ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸ் வைக்கிறாங்கன்னு வச்சுங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க, ஃபினான்ஸ் சிட் ஃபண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஃபினான்ஸ் சார்ந்த விஷயம் பொதுவாக எடுத்துக்கலாமே. ரெண்டு பத்து பாவங்கள் லக்கி பாவாஸ் ஃபார் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்க்கு. அப்போ டூ டென் இது போன்ற பாவா கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய பிளானட்ஸ் கிரகம் என்னன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அதன் அடிப்படையில் பேரமைப்பு என்பது வைக்கணும். இல்லை ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ், அதுக்கும் ஆறு பத்தாம் பாவம் தொடர்பு கொண்ட கிரகத்தை பார்க்கணும். இல்லை வேறு ரெடிமேட் ஏதாவது டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், அதுவும் ஆறு பத்து கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய பிளானட்ஸ் ஐடென்டிஃபை பண்ண வேண்டியது இருக்கும். அதான் ஓனருடைய ஜாதகத்தை மூலமாக ஐடென்டிஃபை பண்ணணுன்றதை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இல்லை சூப்பர் மார்க்கெட்டு மூன்று ஏழு பதினோராம் பாவம் தான் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதை நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். இல்லை வேறு ஏதாவது மெடிக்கல் ஷாப்பு, மெடிக்கல் என்ன நிறைய இது போல் எல்லா எல்லா பிஸ்னஸும் நம்ம பேர் வச்சு கொடுத்துருக்குறோம். அதன் அடிப்படையாக வச்சு தான் அந்த விஷயங்கள் நம்ம எடுத்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறேன். ஒரு மெடிக்கல் ஷாப்னா அதுக்கு ஆறு பத்து ஆறாம் பாவம் என்பது மருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானம். இந்த கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய பிளானட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அந்த பிளானட்ஸோடைய வைப்ரேஷன் வருது போல் அந்த பேரமைப்பு என்பது வைக்க வேண்டியது இருக்கும். இல்லை ஜென்ரல் கன்சல்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஐந்தாம் பாவம் கன்சல்டேஷன் கொடுக்கக்கூடியது, ஐந்தாம் பாவத்தை விருத்தி பண்ணக்கூடியது ஆறாம் பாவம், ஆறு பத்து தொடர்பு பார்க்கணும். இல்லை கமிஷன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், மூணாம் பாவம் கமிஷன், மூணாம் பாவத்தை விருத்தி பண்ணக்கூடியது நாலு. அப்போ நாலு பத்து கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய பிளானட்ஸ். இதே போல் நிறைய ஒரு பாத்திர கடைக்கு, ஒரு டைல் சம்மந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸுக்கு, இது போல் எண்ணற்ற விஷயங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் இந்த பதிவில் வந்து அடக்கி விட முடியாது. ஒரு முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஒரு டிராவல்ஸ் எக்ஸாம்பிளுக்கு டிராவல்ஸ் இருக்குன்னா அதுக்கு நாலு நாலு பத்தாம் பாவம் தான். மூணு ஒன்பதாம் பாவம் என்பது டிராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த தூரம் டிஸ்டன்ஸ் சார்ந்த காரகத்துவங்களை வைத்திருக்கக்கூடியது மூன்று ஒம்பது தான். அப்போ அந்த பாவத்துக்கு விருத்தி பண்ணக்கூடிய நான்கு பத்தாம் பாவத்தை தொடர்பு இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். இல்லை ஒரு கிளினிக் எல்லாத்துக்குமே நம்ம வச்சு கொடுத்துருக்குறோம். அதுக்கு நம்ம எப்படி நம்ம பார்க்கணும்னா அந்த பிஸ்னஸ் யார் பண்ண போகிறாங்களோ அந்த அவருடைய ஜாதக ரீதியாக இந்த குறிப்பிட்ட பிஸ்னஸுக்கு லக்கியான பிளானட்ஸ் இருக்கும். அந்த லக்கியான பாவாச தொடர்பு கொண்ட பிளானட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அந்த பிளானட்ஸோடைய வைப்ரேஷன் வருது போல் பெயரமைப்பு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் வைக்கும்போது அப்போ தான் நல்லா சிறப்பான அமைப்புகள் இருக்கும், முதல் தரமாக இருக்கும், உடனடியாக வளர்ச்சிகள் தரக்கூடிய அமைப்புகள் இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன், நியூமராலஜி பேர் வைக்கணும், குழந்தைக்கு பெரியவங்களுக்கு பிஸ்னஸ்க்கு பேர் வைக்கிறது, எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். ஒரு நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இன்னும் வாஸ்து ஆன்லைன் வகுப்புகள் மீது போயிட்டுருக்கு, ஜோதிட கேபி ஜோதிட ஆன்லைன் வகுப்புகள் மீது போயிட்டுருக்கு. எல்லாத்துக்கும் நம்ம தொடர்பு கொண்டு பேசுங்க. நம்மளுடைய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம வீடியோவில் கொடுத்துருவோம், நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. அதை மூலம் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், பல முக்கியமான விஷயங்கள் போட்டிருக்கோம். வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு பிஸ்னஸ், எல்லா பிஸ்னஸ்க்கும் வாஸ்து அமைப்பு எப்படி இருக்கணும்னு நிறைய விஷயங்கள் போட்டிருக்கோம். ஒரு ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் போய் பார்த்து பலன் பெறுங்கள். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.